இவனால் இவன் முடிக்கும் என்றாய்து அதனை அவன் கண் விடல்.
திருப்பூர் சந்திப்பில் கர்மவீரர் காமராஜரை பற்றி மோடி அவர்கள் பேசினார். திருப்பூர் சந்திப்பில் பல புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி பல நிறைவு பெற்ற திட்டங்களை துவக்கி வைத்த பின் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி உரையாற்றும் போது பிரதமர் நரேந்திர மோடிக்கு திருக்குறளின் மேல் எவ்வளவு மரியாதை என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர் தமிழ் துறவி திருவள்ளுவரின் அழியாத படைப்பிலிருந்து பல குறள்களை மேற்கோள் காட்டியுள்ளார். அவர் திருக்குறளில் இருந்து மேற்கோள் காட்டியே திருப்பூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் தனது உரையை தொடங்கினார். தமிழக மக்களுக்கு ஊழல் இல்லாத ஆட்சியை, காமராஜ் ஆட்சியை வழங்க தனது அரசு உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.